தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மலைகளை காப்போம், மலைகளுக்காக நடத்தும் மாநாடு நடத்தும் சீமான் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். சீமான் மலைகளுக்காக மாநாடு நடத்துகிறார். ஆடு மாடுகளுக்காக ஒரு மாநாடு நடத்தினார், மரங்களுக்காக மாநாடு நடத்தினார், தற்பொழுது மலைகளுக்காக ஒரு மாநாடு நடத்துகிறார். ஆடு மாடுகளுக்காக மாநாடு நடத்திய பொழுது நிறைய பேர் கேலி கிண்டல் பேசினாங்க. என்ன கேலி கிண்டல்னா, சீமான் வந்து படிச்சவங்களை பூரா ஆடு மாடு மேய்க்க சொல்றாப்ல அப்படின்னு. அப்படி கிடையாது. இந்த உலகத்துல பிறக்கிற எந்த குழந்தையும் தாய்ப்பாலை நம்பி பிறக்கல, மாட்டுப்பாலையும் அமுல்டின் பாலையும் தான் நம்பி பிறக்குது. அதே மாதிரி அந்த குழந்தைக்கு தேவையான அந்த பாலை கொடுக்கிற அந்த ஆடு மாடுகள் நமக்கு தேவையான தயிர், பால், நெய், வெண்ணெய், அப்புறம் வந்து தோல் எல்லாமே அந்த மாடுகள் தான் கொடுக்குது. ஆனா அந்த மாடுகளுக்கு தேவையான உணவு, வாழ்வாதாரம் இருக்குதா? அதான் கேள்வி. முந்திலாம் வந்து கிராமத்துல பசும்புல் இருந்துச்சு, மாடுகள் எல்லாம் மேய்ஞ்சிச்சு. ஆனா இப்போ பசும்புல் எதுவுமே கிடையாது. இப்போ மாடுகள்லாம் வந்து குப்பைத்தொட்டியை சுத்தி தான் வருது. மாடுகள் வனத்துல மேய்ஞ்சிட்டு இருந்துச்சு. அந்த வன மேய்ச்சல் உரிமையை கேட்டுதான் சீமான் மாநாடு நடத்தினாரு. அந்த மாடுகளுக்காக வேண்டி குரல் கொடுத்தார். ஆடு மாடுகளுக்காக வேண்டி, அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்காக வேண்டி வன மேய்ச்சல் உரிமை கேட்டு அவர் குரல் கொடுத்தாரு. அடுத்ததா தேனியில அந்த மேகமலையில ஆடு மாடுகள் தடையை மீறி மேய்ச்சல் போராட்டம் நடத்தினார். அடுத்ததா பாத்தீங்கன்னா மரங்கள். இந்த மரங்கள் தான் நமக்கு சுத்தமான ஆக்சிஜனை கொடுக்குது. கார்பன் டை ஆக்சைடை உள்ள இழுத்துட்டு சுத்தமான ஆக்சிஜனை கொடுக்குது. இந்த மரங்கள் தான் புவி வெப்பமயமாகுதலை வந்து தடுக்குது. ஆனா இந்த மரங்கள் இன்னைக்கு அழிக்கப்படுகின்றன. ஆக மரங்களுக்காக ஒரு குரல் கொடுத்தார் சீமான். அதற்காக ஒரு மாநாடு நடத்தினார். மரங்கள் தான், மரங்கள் இல்லாட்டினா இந்த புவி வந்து வெப்பமயமாகும், நமக்கு சுத்தமான ஆக்சிஜன் சுவாசிக்க கிடைக்காது. அதே போன்றுதான் இப்ப வந்து மலைகள். இன்னைக்கு மதுரையை சுத்தி 400 மலைகள் இருந்ததா சங்க இலக்கியங்கள் சொல்றது. அதுல சமண முனிவர்கள் வாழ்ந்திருக்காங்க. ஆனா இன்னைக்கு 400 மலைகள் மதுரையை சுத்தி இருக்குதா அப்படின்னு பார்த்தா கேள்விக்குறிதான். எல்லாமே கல்குவாரி போட்டு மலைகள் வெடி வைத்து தகர்க்கப்பட்டு கற்கள் வெளிநாட்டுக்கு கடத்தப்படுகின்றன, வெளி மாநிலங்களுக்கு கடத்தப்படுகின்றன. இன்னைக்கு கன்னியாகுமரி மாவட்டத்துல பார்த்தா மலைகளை பூரா அடிச்சு நொறுக்குறாங்க. கிருஷ்ணகிரியில மலையை பூரா அடிச்சு நொறுக்குறாங்க. கேரளாவுக்கு மலையை கடத்தலாம், கற்களை கடத்தலாம், பாறாங்கல்ல கடத்தலாம். என்னன்னு சொல்லி கேட்டா கேரளால மலைகள் வெட்டக்கூடாதுன்னு தடை இருக்கா. அவன் புத்திசாலி, அதனால தடை வச்சிருக்கான். ஏன்னா அவன் மாநிலத்தை அவன் பாதுகாக்கணும்னு சொல்லி மலைகள் வெட்டுவதற்கு தடை வச்சிருக்கான். நம்ம தமிழக அரசு என்ன சொல்லுது? கேரளாவில் மலைகள் வெட்ட தடை இருப்பதால் இங்கிருந்து மலைகளை வந்து வெட்டி நாங்க அனுப்புறோம் அப்படின்றாங்க. அவன் வெட்ட தடை வச்சிருக்கான்ல, அதே மாதிரி நீயும் வெட்ட தடை விதிக்கலாம்ல, விதிக்கல. இன்னைக்கு தமிழ்நாட்டுல இருக்க மலைகள்லாம் கல்குவாரி அமைச்சு வெடி வச்சு தகர்த்து அந்த கற்களை பூரா இன்னைக்கு வெளி மாநிலத்துக்கு அனுப்புறாங்க.
வெளிநாட்டுக்கு அனுப்புறாங்க. இதை செய்யறது யாருன்னு கேட்டா திமுக ஆட்சி, திமுகவினர் தான். திமுகவினர் தூண்டுதலின்படிதான் இந்த மலைகள்லாம் கள்ளத்தனமா வெட்டி வெளிநாட்டுக்கு, வெளி மாநிலத்துக்கு கடத்தப்படுது. இன்னைக்கு மலைகள் பார்த்தா ரொம்ப பரிதாபமா போச்சு. கல்குவாரி வச்சு வெடி வச்சு சிதறடிக்கிறாங்க. பக்கத்துல இருக்க கிராமங்கள்ல வீடுகள் பூரா வந்து அப்படியே அதிர்வுகள்ல வந்து வீடு பூரா கிராக் ஆகி விரிசல் விட்டுருக்கு, சுவர் பூரா. நைட்டு பூரா மக்கள் தூங்க முடியல அப்படிங்கிறாங்க. ஆடு மாடுகள்லாம் மிரளுது அப்படிங்கிறாங்க. இன்னைக்கு கல்குவாரி மூலமா மலைகள் பூரா வெட்டி எடுத்து வெளிநாட்டுக்கு, வெளி மாநிலத்துக்கு அனுப்புறாங்க. இன்னைக்கு திருப்பரங்குன்றம், சுவாமிமலை, அப்புறம் பழனிமலை, இங்கெல்லாம் பாத்தீங்கன்னா முருகன் இருந்தாப்புல. முருகன் குன்றின் மேல் ஏறி நின்ற நாள் அந்த மலைகள் எல்லாம் பிரசித்தி பெற்றிருக்கு. இன்னைக்கு முருகன் இன்னைக்கு அந்த மூணு மலையில வந்து அவர் மேல ஏறி நிக்காட்டினா அந்த திருப்பரங்குன்றம், பழனி, சுவாமிமலை இதை கூட கல்குவாரி அமைச்சு அந்த மலைகளை தகர்த்து கற்களை கேரளாவுக்கு கடத்திருப்பாங்க. அதுதான் உண்மை. நீங்க கொடைக்கானல், ஏற்காடு, ஊட்டி இதெல்லாம் சுற்றுலா ஸ்தலமா போச்சு. இல்லாட்டினா அதையும் கூட வெடி வச்சு தகர்த்து அந்த கற்களை வந்து கல்குவாரி அமைச்சு வியாபாரம் பண்ணியிருப்பாங்க. ஆக இந்த மலைகள் ஒரு முக்கியமானது. இன்னைக்கு தமிழ்நாட்டுல மேற்கு தொடர்ச்சி மலை, கிழக்கு தொடர்ச்சி மலை இருக்கு. இன்னைக்கு மலைகள் இப்போ பாத்தீங்கன்னா இன்னைக்கு 100க்கு 25% மலைகள் வந்து இன்னைக்கு காணாம போச்சு. அதான் உண்மை. இன்னும் போற போக்க பாத்தீங்கன்னா இன்னும் ஒரு 10 வருஷத்துல தமிழ்நாட்டுல மலைகளே இருக்காது. இந்த திருப்பரங்குன்றம், பழனி, சுவாமிமலை, கொடைக்கானல், ஏற்காடு, ஊட்டி இந்த மலைகளை தவிர மீதி எல்லா மலையும் வெடி வச்சு தகர்த்து கல்குவாரி அமைச்சு கேரளாவுக்கு இதை கடத்திடுவாங்க. அதுதான் உண்மை. மலைகள் நம்முடைய இயற்கை, அந்த இயற்கையை பாதுகாக்கணும், மலைகளை பாதுகாக்கணும் அப்படிங்கிற தான் செந்தமிழன் சீமான் இன்னைக்கு மாநாடு நடத்துறாப்புல. அதை நம்ம வரவேற்கணும். அதை வந்து கேலி கிண்டல் எல்லாம் பண்ணக்கூடாது. சீமான் வந்து யாருக்காக வேண்டி மாநாடு நடத்துறாரு? நமக்காக வேண்டி மாநாடு நடத்துறாரு. அந்த அறிவு முதல்ல வேணும், புரியுங்களா? மலைகளுக்காக வேண்டி அவர் மாநாடு நடத்துறாரு, இயற்கையை காக்கணுங்கிறக்காண்டி. இந்த மலைகளை வெட்டி எடுத்து கடத்துறவங்க பூரா இந்த திமுக காரங்க, அண்ணா திமுக காரங்க, காங்கிரஸ் காரங்க, பிஜேபி காரங்க, சமூக விரோதிகள், இந்த பணம் படைத்தவங்க. இவங்க தான் இன்னைக்கு சீமானை வந்து கேலி கிண்டல் நக்கல் பண்ணிட்டு அசிங்கப்படுத்திட்டு இருக்காங்க. சீமான் மக்களுக்காக வேண்டி குரல் கொடுக்கிறாரு. இன்னைக்கு மலைகளுக்காக வேண்டி குரல் கொடுக்கிறாரு. மலைகள் மத்தியில ஒரு மாநாடு நடத்துறாரு. இதை பொதுமக்கள் வரவேற்கணும். மலைகளை நாம் காப்போம்.